ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனங்கள் நீதிமொழிகள் அதிகாரம் இரண்டு இறைவசனம் இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி இரண்டு. நேர்மையாளரே உலகில் வாழ்வர், மாசற்றாரோ அதில் நிலைத்திருப்பர். பொல்லாரோ உலகினின்று பூண்டோடு அழிவர், நயவஞ்சகர் அதினின்றும் வேரோடு களைந்தெறியப்படுவர். ஜெபம். நீதியின் இருப்பிடமாம் எம் இறைவா, நேர்மையாளரே இவ்வுலகில் வாழ்வர், அதில் நிலைத்திருப்பார் என்ற உம் வசனம் எங்கள் இதயத்தை ஊடுருவதாக. நாங்கள் எதற்கும் நீதியை கைவிட்டு நேர்மையற்ற பொல்லா செல்லும் வழிகளில் நில்லாமல் இருக்க எங்களுக்கு தயை செய்யும் நாதா. ஆமேன்.